கோஷன் இதெல்லாம் நமக்கு வேண்ட வேண்டாம் தெளிவாக தேர்தல் ஆணையும் நம்மளை அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க என்னை வந்து கட்சி தலைவராக அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க தேர்தல் ஆணையம் நமக்கு மாம்பழம் சின்னத்தை ஒதுக்கிட்டாங்க அதை ஒன்றுமே யாரோ ஒன்றும் பண்ண முடியாது தேர்தல் ஆணையும் என்னுடைய கையெழுத்து தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் வந்து அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க அதையும் யாரோ மாற்ற முடியாது இங்கே என்ன கோர்ட்டுக்கு போனாலோ என்ன பண்ணாலோ ஒன்றும் ஆக போகிறது கிடையாது அதை பற்றி நம்ம பேச போகிறதும் வேண்டாம் அதில் அவங்க பண்ணாங்க இது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னா ஆனால் தினம் தினம் ஐயா பேரை அங்கே இருக்க இருக்கிறவங்க கெடுத்துட்டு இருக்கிறாங்க அது மட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அங்கே இருக்கிறப்போ ஐயா பேரை கெடுக்கிறது கெடுக்காமல் நான் எவ்வளோ நம்ம பண்ணோம் இன்றைக்கி அவங்களுடைய சுயநலத்துக்காக இந்த திமுக கைகூழிகள்லாம் வந்துக்கிட்டு ஐயா பேரை கெடுத்துக்கிட்டு அவங்க சுயநலத்துக்காக பணத்துக்காக பொருள் என்னென்னத்துக்காக போட்டு பண்ணிகிட்டு நம்ம அதை நம்ம பேசக்கூட வேண்டாம் அதை பற்றி நம்ம வேலைகள் பார்க்கலாம் நம்ம பண்ணலாம் நம்ம போய் நேராக களத்தில் இறங்கி இந்த வேலைகள் நம்ம பண்ணிட்டால் போதும் உறுதியாக நம்ம வெற்றி பெறணும் நம்ம வெற்றி பெற்றோன்னா நான் சொல்கிறது வரு தேர்தல் எப்படி ஒன்னா இருக்கும் அதான் அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டு அதனால் நம்ம வேகமாக பண்ணுங்க எல்லாமே மறுபடியும் சொல்கிறேன் நீங்கள் எல்லாமே திறமையானவர்கள் எல்லாத்துக்கும் அவ்வளோ திறமை இருக்குது வீரம் இருக்குது தகுதி எல்லாம் இருக்குது அதில் இன்னும் ஒரு மாதம் தான் மூன்று மாதம் டக்குன்னு போயிடும் நானும் இந்த மூணு மாதம் நூறு நாள் எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல ஆனாலும் வேகமாக கட்ட கெட்டிட்டு போய் பார்த்தா முடிஞ்சு போச்சு அதனால் இன்னைக்கு அடுத்தது இப்போது இந்த இந்த மாதத்திற்குள்ளே பண்ண இங்கே வந்திருக்கின்ற தொகுதி பொறுப்பாளர்கள் இது அவசியமாக நீங்கள் தான் இப்போ இந்த எலெக்ஷனில் நீங்கள் தான் ஹீரோ அதனால் நீங்கள் பண்ணணும் இது இல்லாமல் கிட்டத்தட்ட நூறு தொகுதி பொறுப்பாளர்கள் இப்போ நான் நூறு தொகுதியிலையும் வந்து மகளிரையும் பொறுப்பாளர்களாக கூடுதலாக போட போகிறோம் இப்போ ஏன்னா நம்ம பெண்கள் வாக்குகள் வந்து ஆண்களோட அதிகமான வாக்குகள் ஆனாலும் நம்ம அந்த அளவுக்கு நம்ம ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண முடியல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அதனால் அதையும் நம்ம கூடுதலாக கொஞ்சம் போட்டு இருக்க போகிறோம் அவங்களுக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் எல்லாமே கரெக்டாக முறையில் மரியாதை கொடுக்கணும் நம்ம மாவட்டத்தில் சிலாட்டி சொல்கிறது நம்மளுடைய மகளிர் பொறுப்பாளர் நிர்வாகிகள் யார் வந்தாலும் உங்கள் தொகுதிக்கு வந்தாலும் யார் நம்ம பொறுப்பாளராக போகிறனும் முதல்ல அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் பாதுகாப்பு கொடுக்கணும் சேஃபான தங்க வச்சு எல்லாம் பண்ணி அவங்களுக்கு வந்து அங்கே அங்கே போய் பார்த்துட்டு போ பண்ணணும் அதெல்லாம் செய்யணும் நம்ம அருள் பசுமை தாயகம் அருள் சொன்னது போன்று நம்ம பசுமை தாயகம் தலைவர் அவர்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு கூட்டம் உள்நரங்கு கூட்டம் ஒரு ரெண்டாயிரம் பெண்கள் அன்புமணி தங்கைகளை ரெண்டாயிரம் பேர் நீங்கள் கூட்டி வச்சு அங்கே ஒரு மண்டபத்தில் கூட்டி வைங்க அவங்க வந்து பேசுவாங்க பேசி அவங்க கூட என்னென்ன பேசணும்னு செயல் திட்டமோ அது என்னென்னா அது ரொம்ப அவசியமானது இடையில கொஞ்சம் ஒரு தோய்வு வந்துடுச்சு இடையில ஒரு கேப் ஆயிடுச்சு அதை நம்ம செய்யணும் ஏன்னா இன்னொரு மூணு மாதம் இருக்குது அதெல்லாம் போட்டு அது இல்லாமல் காலையில் அந்த மகளிர்லாம் அந்த இளம் பெண்கள் அதாவது அன்புமணி தங்கைகள்லாம் வந்த உடனே அவங்களுக்கு சும்மா கொஞ்சம் விளையாட்டு போட்டி இந்த போட்டி அந்த போட்டியெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் என்கேஜ் பண்ணுற மாதிரிலாம் அதெல்லாம் திட்டமிட்டு இருக்கிறோம் அதுக்கு நீங்கள் மாவட்ட செயலர் எல்லாமே நீங்கள் வேகமாக நீங்கள் நீங்கள் அவங்கக்கிட்ட தேதி வாங்கி யார் சீக்கிரமாக அவங்கவுங்க பா பார்த்துங்க அவங்க தேதி கொடுத்துடுவாங்க சீக்கிரமாக கொடுத்துடுவாங்க அதனால் வேகமாக அதையும் நீங்கள் ஒரு பக்கம் நீங்கள் அது பண்ணணும் ஏன்னா மகளிர் நம்ம வாக்கு மகளிரை நம்ம பேசணும் வரணும் போகணும் எல்லாம் இருக்குது அதனால் இந்த கொஞ்சம் இடையில கேப் ஆனாலும் இப்போ அதையும் நீங்கள் வரும் வேகமாக நீங்கள் செய்ய வேண்டும் நம்பிக்கையோடு இருங்கள் வேகமாக பணியாற்றுங்கள் நானும் இந்த இது நீங்கள் சீக்கிரமாக முடிச்சிட்டிங்கன்னு நானும் இப்போது இந்த டிசம்பர் பதினேழு போராட்டத்துக்கு நான் ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்துக்கு வர போகிறேன் வருவாய் மாவட்டத்துக்கு வந்துட்டு இதனுடைய என்ன ஏன் போராட்டம் என்ன அதுக்கப்புறம் ஒரு லோகோ ஒன்று தயார் இருக்கிறோம் சுவர் விளம்பரங்கள் அதுக்கு செய்யணும் துண்டு பிரசுரங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம் இந்த துண்டு பிரசுரங்கள் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் போய் கொடுக்கணும் இந்த போராட்டத்தினுடைய வெற்றி அதுதான் உங்களுக்கு எவ்வளோ துண்டு பிரசுரங்கள் வேணுமோ நான் அடித்து கொடுத்துட்றேன் இது வந்து எல்லார் வீட்லேயும் போய் கொடுக்கணும் திண்ணை பிரச்சாரம் திண்ணை பிரச்சாரம் உண்மையானது இது தான் இவங்க திமுக இந்த சமுதாயத்து வன்னியர்களை ஏமாற்றிட்டாங்க ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்க இவ்வளோ உச்ச நீதிமன்றம் வர கொடுத்தோம் வேணுமே செய்யலை ஒரு பக்கம் அப்புறம் சாதி வாரி கணக்கெடுப்பு ஏன் என்னன்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் ரெண்டுமே விளக்கி ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் ஒரு குழுவாக போய் ஏன் இது செய்யணும்னு ஒரு மிக்கப்பெரிய ஒரு தாக்கம் இது வரும் உறுதியாக வரப்போகுது இது பண்ண போகுது அடுத்தது நம்ம எனக்கு நான் கேட்டிருக்கேன் உங்ககிட்ட நூறு பேச்சாளர்கள் வேணும் இரநூறு பேச்சாளர்கள் எனக்கு லிஸ்ட்டு கொடு சீக்கிரம் கொடுங்க சீக்கிரம் கொடுத்தீங்கன்னா நான் வந்து அந்த இரநூறு பேச்சாளர்களை நான் ஒரு ரெண்டு நாள் ஏற்காடில் நான் அங்கே போய் என் தலைமையில் ஒரு பயிற்சி கொடுக்கலான்னு இருக்கிறேன் அதனால் சீக்கிரம் எனக்கு இன்றைக்கி நாலு ரெண்டு மூணு நாள் எனக்கு கொடுங்க நான் தேதி ஃபிக்ஸ் பண்ணி எல்லாரையும் வர வச்சு அங்கே பயிற்சி கொடுத்து அவங்க எல்லாம் பொதுக்கூட்டம் பொதுக்கூட்டம் அங்கே அங்கே பொதுக்கூட்டம்னா பெரிய லெவலெலாம் இல்லை அங்கே அங்கங்கே அந்த பகுதி இல்லை ஏன்னா இந்த டிசம்பர் பதினேழுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் அது அங்கங்கே விளக்க கூட்டம் பொதுக்கூட்டம் ஏன் இந்த போராட்டம் விளக்க எல்லாம் போட்டு அதெல்லாம் நம்ம பண்ணலாம் இதெல்லாம் இந்த வேலை திட்டங்கள் எல்லாம் நீங்கள் வேகமாக செயல்படுங்க வேகமாக செய்யுங்க நான் பண்ணிகிட்டு இருக்கீங்க இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுங்கள் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுங்கள் இந்த உங்களுக்கு அந்த உறுப்பினர் அட்டை எத்தனையோ இரு கொடுத்துருக்குறோம் அதை இப்போ கொஞ்சம் கொடுங்க புரியுது அந்த நீங்கள் அந்த அப்போ கொடுத்த நே நேரத்தில் குழப்பங்கள்லாம் இருந்தது அதை எடுத்துகிட்டு உள்ளே போகிறப்போ கொஞ்சம் இப்படிலாம் இருந்தது இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது இப்போ போய் கொடுத்துட்டுங்க கொடுத்துட்டிங்கன்னா நல்லா அவங்கவுங்க எல்லாமே உறுப்பினர் அட்டை வச்சுட்டாங்கன்னா வச்சு அட்டை வச்சுருக்கவங்க எல்லாமே அந்த பதினேழு போராட்டத்துக்கு எல்லாம் அவங்களே வந்துடுவாங்க அதுவும் பார்த்துருக்கேன் அதெல்லாம் பார்த்துட்டு வேகமாக நீங்கள் எல்லோரும் பணியாற்றுங்கள் உங்களுக்கு எந்த ஏதாவது டவுட் இருக்குது கேள்விகள் ஏதாவது இருக்குன்னா பனையோருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் சொல்லி பனையூரில் ஒரு வார் ரூம் ஒன்று வச்சுருக்குறோம் இந்த உங்கள் வேலை திட்டத்துக்கு தான் பூத்தில் இந்த உறுப்பினர் அட்டைக்கும் பூத்துக்கும் இதுக்கு ஒரு ரிவ்யூ பண்ணிகிட்டே இருக்க போகிறோம் நம்ம அதனால் மீண்டும் அதை இன்னும் கொஞ்சம் நாளில் மறுபடியும் உங்களை சந்திக்க போகிறோம் நான் ஏன்னா ஒவ்வொரு சந்திப்பும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும் சும்மா ஏதோ வந்தோம் போனோம் நம்ம வாங்கிட்டோம்லாம் கிடையாததில்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும் அதனால் கொஞ்சம் பண்ணுங்கள் வேகமாக பண்ணுங்கள் வேகமாக பண்ணுங்கள் நம்பிக்கையோடு இருங்க களத்தில் வேகமாக நீங்கள்